பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா செஞ்ச செயலால் கோபியும் ராதிகாவும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரிக்கு பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்களே தவிர்த்து திமிரா பேசுகிற ராதிகா இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, என்னையே எதிர்த்து பேசுகிறா, பாக்கியா கிட்ட என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறா, இவ எனக்கு மருமகளே கிடையாது, அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த ராதிகா இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு ராதிகா பேசின பேச்சால ஒரு பக்கம் பயந்து போன ஈஸ்வரி ராதிகா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. ஈஸ்வரி பேசின பேச்சுக்கு நல்லா வெளுத்து வாங்கின ராதிகா கோவமா தன்னுடைய ரூமுக்கு போக இதை பார்த்துட்டு கோபியும், என்னாச்சு ராதிகா, என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளோ கோவமா இருக்க, ரொம்ப சந்தோஷமா பாக்கியா கிட்ட பேசிட்டு இருந்தியே, ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்க, எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா ஈஸ்வரி தான். நான் ஏன் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், வேணும்னே வந்து பிரச்சனை செய்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க, என்னையும் அந்த பாக்கியா மாதிரியே நினச்சிட்டு இருக்காங்க போல. ஆனால் நான் பாக்கியா மாதிரிலாம் பொறுமையாக இருக்க மாட்டேன்னு உங்கள் அம்மாவுக்கு நல்லா புரிய வச்சுட்டு வந்திருக்கேன், நல்லா வெளுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இனி பாக்கியா கிட்ட பேசுகிற மாதிரிலாம் என்கிட்ட திமிரா பேசுனாங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான் கோபி, நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்கள் அம்மா கிட்ட சொல்லி வைங்க. எல்லாரும் இந்த வீட்டில் நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். பாக்கியா என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க. எனக்காகவும் மயுவுக்காகவும் தான் நீங்கள் செஞ்ச பிரச்சனையெல்லாம் பெருசாக எடுத்துக்காம அங்கே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை கூட வாபஸ் வாங்கினாங்க. அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. பாக்கியா மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. ஆனால் உங்கள் அம்மா என்னை என்னெல்லாம் பேசுகிறாங்க தெரியுமா? நீ இந்த வீட்டுக்கு மருமகளே கிடையாது, நீ வீட்டை விட்டு போயிருன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்னவோ பேசி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னை பார்த்தா உங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்குது கோபி? இங்கே பாக்கியாவுக்காகவும் பாக்கியாவோட நல்ல மனசுக்காகவும் தான் நீங்கள் கூப்பிட்ட உடனே பாக்கியாவோட வீட்டில் போய் தங்கலான்னு முடிவெடுத்தேன். ஆனால் உங்கள் அம்மா பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியாகவே இருக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. எனக்குன்னு அங்கே வீடு பார்த்து வச்சுருக்கேன், வேண்டானா இப்போவே நான் கிளம்பிடுவேன், பார்த்துக்கோங்க கோபி அப்படின்னு சொல்லும்போது, பொறுமையாக இரு ராதிகா, எங்கள் அம்மாவை பற்றி தான் தெரியுமே, சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பெருசாக்கி யாரையாவது அவமானப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அதுவும் அம்மாவுக்கு உன் மேலே ஏதோ ஒரு கோவம், உன்னை பிடிக்காததுனால என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராதிகா, எனக்காக நீ என்னெல்லாம் செஞ்சுருக்க, அதனால் கொஞ்சம் பொறுமையாயிரேன் அப்படின்னு ஈஸ்வரிக்காக கோவமாக இருக்கிற இங்கே வந்து ராதிகாவை சமாளித்து பேசிகிட்டு இருக்கிறாரு கோபி. இங்கே ஹோட்டலுக்கு போன பாக்கியா அந்த பொங்கல் ஆர்டரை நல்லபடியாக எடுத்து செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜசேகர் சார் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி, பாக்கியா மேடம், நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, என் ஆஃபீஸுக்கு எப்பயும் போல் இந்த ஆர்டரையும் நீங்கள் தான் எடுத்து செய்யணும். போன தீபாவளிக்கு நீங்கள் எடுத்துக்கிட்ட அந்த ஆர்டரால் ஸ்டாஃப் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த தடவையும் இந்த ஆர்டர் உங்களுக்கு தான், நல்லபடியாக செஞ்சு கொடுங்க, எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்ல, சார் எல்லாமே கம்மி விலையில தரமான ஒரு பொருளை தான் சார் தரப்போகிறேன், கண்டிப்பாக உங்களுக்காக இந்த ஆர்டரை நான் எடுத்துக்கிறேன், நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்ல அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாரையுமே கூப்பிட்டு பாக்கியா பேசுகிறாங்க.
போன தடவை நம்ம எடுத்த ஆர்டரில் நிறைய லாபம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த கஸ்டமர் மறுபடியும் பொங்கல் ஆர்டரையும் எங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த தடவையும் நாம் கொஞ்சம் பொறுப்பாக நல்லபடியாக இந்த ஆர்டர் எடுத்து செஞ்சால் நம்ம எல்லாருக்குமே நிறைய பணம் கிடைக்கும், நம்ம ஹோட்டலோட பேரும் நல்லபடியாக இருக்கும், நிறைய கஸ்டமர் நம்மளை நம்பி சாப்பிட வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்க ஸ்டாஃப் எல்லாரும் சொல்கிறாங்க, அக்கா நீ எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துட்டு ஆனாலும் இந்த ஹோட்டலுக்காகவும் எங்களுக்காகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஆர்டரையும் எடுத்து செஞ்சிட்ருக்கீங்கக்கா. இந்த பிரியாணி ஆர்டர் மூலமாக இந்த ஹோட்டலை நடத்தக்கூட முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை வந்தப்போ நீங்கள் எங்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருந்தால் கூட உங்கள் நகையெல்லாம் வச்சு எங்கள் சம்பளத்தை சரியாக கொடுத்தீங்க. உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எங்களை நீங்கள் நல்லபடியாக கவனிச்சுக்கிறீங்க. நம்ம ஹோட்டலுக்கு வரக்கூடிய ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிப்போம், கவலைப்படாதீங்க பாக்கியாக்கா அப்படின்னு வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் பாக்கியாவுக்கு ரொம்பவே துணையாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கஸ்டமர்ஸ் ஃபோன் பண்ணி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, எங்களுக்கு எப்பயும் போல் உணவு இந்த ஆர்டரில் வேண்டாம், நாங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் சமைச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு நிறைய பேர் அவங்களுக்கு பிடிச்ச உணவெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியாவுக்கு அதெல்லாம் சமைக்கவே தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வருது. ஆனாலும் பாக்கியா கிடைக்கிற ஆர்டரை விடக்கூடாது, நம்மளுக்கு தெரியலனாலும் புதுசாக ஷெஃப்பை வச்சாவது அவங்க சொல்கிற எல்லா சாப்பாடையும் சரியாக சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் பாக்கியா எல்லா ஆர்டரையுமே எடுத்துக்க ஒத்துக்கிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. ராஜசேகர் சார் ஆஃபீஸ்க்கு வேணாம், நாம் எப்பயுமே ஏற்பாடு செய்கிற அந்த பொங்கல் ஆர்டரை அனுப்பிடலாம். ஆனால் மற்ற கஸ்டமர் எல்லாரும் விதவிதமான உணவெல்லாம் அவங்க வந்து தயார் பண்ண சொல்கிறாங்க, எப்படி இதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது, இந்த ஆர்டரையும் நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு குழப்பத்தில் இருக்கிற பாக்கியா வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே எழில் சொல்கிறாரு, அம்மா எதுக்குமா இவ்வளோ குழப்பம், அதான் அப்பாவுக்கு பிஸ்னஸை பற்றி எல்லா அனுபவம் இருக்கே, அப்பா தான் சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்காரு, உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அப்பா மனசு மாறி திருந்திட்டாருமா, நீ உதவின்னு கேட்டால் கண்டிப்பாக உனக்கு வந்து எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாரு, நீ வேணும்னா நம்ம அப்பா கிட்ட கேட்டு பார்க்கலாமேம்மா அப்படின்னு சொல்ல, சரிடா நான் உங்கள் அப்பா கிட்ட கேட்குறேன், ஆனால் அவரே முடியாமல் வீட்டில் இருக்காரு, இங்கே அவர் க்ளவுட் கிச்சனுக்கே போகிறதில்ல, அவரால் பெருசாக எனக்கு என்ன உதவி செய்ய முடியும், சரி இருந்தாலும் நான் கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன பாக்கியா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கோபிக்கிட்ட மெதுவாக கேட்குறாங்க, எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அந்த ஆர்டரில் அவங்க செய்ய சொன்ன சாப்பாடை எனக்கு செய்ய தெரியாது, அந்த உணவெல்லாம் ரொம்பவே தரமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு அவங்க நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த உணவை நான் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், கிடைக்கிற ஆர்டர் எல்லாத்தையுமே நான் வந்து செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு உங்கள் உதவி வேணும், உங்களுடைய க்ளவுட் கிச்சனில் நல்ல அனுபவமான இங்கே ஷெஃப் எல்லாரும் வேலை பார்க்குறாங்க, அவங்கள எனக்கு வந்து இந்த ஒரு ஆர்டருக்காக நீங்கள் அனுப்புனீங்கன்னா அவங்க மூலமாக இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிப்பேன், உங்களால் எனக்கு இந்த உதவியை செஞ்சு தர முடியுமா அப்படின்னு பாக்கியா வந்து கேட்கும்போது உடனே இங்கே ரொம்ப சந்தோஷப்பட்ட கோபியும், என்ன பாக்கியா இப்படி சொல்லிட்ட, நீ என்ன உதவி சொன்னாலும் செய்வேன், இத்தனை நாள் உன்னை புரிஞ்சுக்காம நான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சுட்டேன், ஆனால் இப்போ உன்னுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நீ ரொம்ப தெளிவாக இருக்க, புத்திசாலித்தனமாகவும் வேலை பார்த்துட்ருக்க. கண்டிப்பாக உனக்கு நான் உதவி செய்கிறேன். என்னுடைய க்ளவுட் கிச்சனில் எல்லா ஷெஃப்புமே ரொம்ப அழகாக சமைப்பாங்க. சொன்னது எல்லாத்தையும் நல்ல தரமாக செஞ்சு தருவாங்க. அவங்கள வந்து நானே அனுப்பி வைக்கிறேன். இந்த ஆர்டரை நீ நல்லபடியாக முடிக்கணும் பாக்கியா அப்படின்னு கோபி பேச இதை கேட்டுட்டு ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா பாக்கியா, கோபி இத்தனை நாள் உன்னோட அருமை பெருமை தெரியாமல் இருந்துட்டான். நீ இனி கோபி கிட்ட உரிமையோட உனக்கு என்ன உதவி ஆனாலும் கேட்கலாம். கோபி வேற யாரும் இல்லை, என் பையன் தானே. நீ என்னவோ வேற யார்கிட்டயோ உதவி கேட்குற மாதிரி எதுக்காக தயங்கி தயங்கி நிற்கிறேன்னு சொல்ல, அத்தை என்னதான் இருந்தாலும் கோபிக்கும் க்ளவுட் கிச்சன் இருக்குது, அவருடைய பிஸ்னஸையும் கவனிக்கணும். அப்படி இருக்க அவருடைய ஸ்டாஃபெல்லாம் நான் வந்து என்னுடைய ஆர்டருக்காக கூப்பிட்டுக்கிட்டேன்னா பெரிய பிரச்சனை ஆயிராத அத்தை, அதனால தானே சொல்லும்போது, கவலைப்படாத பாக்கியா, கோபி உனக்கு எப்பயுமே உதவி செய்வான் அப்படின்னு சொல்லும்போது, சரித்த நான் அப்போ இந்த ஆர்டரை செய்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையுமே செய்கிறேன் அப்படின்னு இங்கே வந்து பாக்கியாவும் முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியாவோட ஒரு நல்ல மனசையும் எல்லா ஆர்டரையும் நல்லபடியாக எடுத்து செஞ்சு முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற எண்ணத்தையும் பார்த்துட்டு ராதிகா நினைக்கிறாங்க, பாக்கியா என்றைக்கும் இல்லாமல் கோபிக்கிட்ட உதவி கேட்குறாங்க, கண்டிப்பாக நாம் இங்கே பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட போயிட்டு, பாக்கியா கவலைப்படாதீங்க, கோபி வந்து உங்களுக்கு நல்லா உதவி செய்வார். அது மட்டும் இல்லாமல் கோபி கிட்ட வேலை பார்க்குற ஷெஃப் எல்லாருமே நிறைய அனுபவம் உள்ளவங்க, அவங்க ரொம்ப தெளிவாகவே எல்லாத்தையும் சமைச்சு தருவாங்க. நீங்கள் இப்படி முன்னேறிக்கிட்டே போகிறத பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் என்னுடைய ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போது கூட உங்களை பற்றி புரிஞ்சுக்காமல் அந்த இடத்துல வேலை செய்யவே கூடாதுன்னுட்டு உங்களை நான் எவ்வளவோ பிரச்சனை கொடுத்துருக்கேன். என்னால் அவமானப்பட்டு அந்த கேன்டீன் ஆர்டரை கூட இல்லாமல் நீங்கள் வெளியில் வந்தீங்க. அதெல்லாம் தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் பாக்கியா. நான் செஞ்ச ஒவ்வொரு தப்புக்கும் என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்கள் வாழ்க்கையிலேருந்து கோபியை பிரித்து என்னுடைய வாழ்க்கையை நான் நல்லபடியாக அமைச்சிக்கணும்னு நினச்சி ஒரு பெரிய தப்பு பண்ணேன். ஆனால் எல்லாத்தையுமே மறந்துட்டு நான் கோபி கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை கூட வாபஸ் வாங்கினீங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற பாசமும் அன்பும் தானே எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் இந்த ஆர்டரை நீங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு ராதிகா ரொம்ப சந்தோஷமாக பாக்கியாவுக்கு எப்பயுமே துணையாக இருக்கிற மாதிரி ரொம்ப பாசமாக பேசிகிட்டு இருக்க பாக்கியாவும் சந்தோஷப்படுறாங்க. இங்கே கோபியும் அவர்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரையுமே கூப்பிட்டு, இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் பாக்கியாவோட ஹோட்டலில் போயிட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்க சொன்ன வேலையெல்லாம் ரொம்பவே அழகாக செஞ்சு கொடுக்கணும். உங்களால் பாக்கியாவுக்கு கிடைச்ச ஆர்டரை நீங்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா இப்போ வாங்குற சம்பளத்தை விட உங்களுக்கு அதிகமான பணம் கொடுக்குறேன். என்னால் பாக்கியா ஹோட்டலில் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு, அதனால் இனியும் அப்படி எதுவுமே நடக்கக்கூடாது, நீங்கள் பாக்கியாவுக்கு எப்பயுமே உதவி செய்யணும் அப்படின்னு அந்த ஸ்டாஃபெல்லாம் அனுப்பி வைக்க அவங்க பாக்கியாவோட ஹோட்டலில் ரொம்ப தெளிவாக வேலை செய்கிறாங்க. பாக்கியா சொன்ன எல்லாத்தையுமே அழகாக செஞ்சு கொடுக்குறாங்க. தரமான ஆரோக்கியமான உணவை அங்கே சமைக்கிறாங்க. பாக்கியா வீட்டுக்கு கூட வராமல் இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும்னு தன்னுடைய ஹோட்டல்லையே இருந்து சாப்பிடாம ஒழுங்காக தூங்காமல் கண் முழிச்சு தன்னுடைய வேலை எல்லாத்தையும் நல்லபடியாக முடித்து அவங்க யார் யாரெல்லாம் ஆர்டர் கொடுத்தாங்களோ எல்லா இடத்துக்கும் அந்த பொங்கல் ஆர்டரையும் நல்லபடியாக அனுப்பி வைக்கிறாங்க பாக்கியா. அதனால பாக்கியாவுக்கு நிறைய வந்து வருமானம் வருது. பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒவ்வொரு ஆர்டரும் எடுக்கும்போது எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். ஆனால் இந்த தடவை பெரிய ஆர்டரை எடுத்து செஞ்சு நான் வந்து எல்லாத்தையுமே நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்கு மட்டும் கோபி உதவி செய்யலைன்னா கண்டிப்பாக இந்த ஆர்டரை முடிச்சிருக்க முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க பாக்கியா. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி பாக்கியாவோட சந்தோஷத்தை பார்த்துட்டு இங்கே ராதிகாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, பாத்தியா என் மருமக பாக்கியா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் என் பையன் கோபி. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் நீ எதுக்காக மயுவை கூட்டிகிட்டு வந்து இன்னும் இந்த வீட்டில் தங்கிட்டு இருக்க? இனி கோபியவும் பாக்கியாவையும் உன்னால் பிரிக்க முடியாது. பேசாமல் இங்கேருந்து மயுவை கூட்டிகிட்டு கிளம்பி போயிரு. எப்போ பார்த்தாலும் பாக்கியாவை புரிஞ்சுக்காம கோவப்பட்டுட்டு இருந்த கோபி இப்போ பாக்கியாவுக்கு ரொம்பவே நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்டான். இது உனக்கு புரியுதா இல்லையா? இனி கோபி பாக்கியாவோட இங்கே இந்த வீட்டில் தான் பசங்களோட சந்தோஷமா இருக்கட்டுமே. இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பாக்கியாவும் மனசு மாறிக்கிட்டே வரா. நீ இது வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் இருந்து கோபியை பிரித்து கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு பிரச்சனையை தந்த வரைக்கும் போதும், எங்களை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ விடு அப்படின்னு ராதிகாவை கூப்பிட்டு இங்கே ஈஸ்வரி தனியாக பேசுகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, திட்டுறாங்க. எப்படியும் மயுவை கூட்டிகிட்டு நீ இங்கேருந்து கிளம்பியே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்ட ராதிகா ரொம்பவே கோவமா, நீங்கள் யாரு, என்ன இந்த வீட்டை விட்டு போக சொல்ல? பாக்கியா சொல்லட்டும், நான் கிளம்புறேன். அப்படி இல்லைன்னா கோபி சொல்லட்டும், உன் கூட எனக்கு வாழ இஷ்டம் இல்லை, நீ இப்போவே இந்த வீட்டை விட்டு மயுவை கூட்டிகிட்டு போன்னு உங்கள் பையன் கோபி சொன்னால் இப்போவே நான் போக தயாராக இருக்கேன். உங்கள் பையன் கோபி கூப்பிட போய் தான் இந்த வீட்டுக்கு வந்தேனே தவிர்த்து இந்த வீட்டுக்கு வர எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. நான் நல்லா இருக்கணும், நான் குடும்பமாக இருக்கணும், கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு பாக்கியா ஆசைப்படுறாங்க. ஆனால் நீங்கள் என்னையும் கோபியவும் பிரிக்கணும்னு ஒவ்வொரு நாளும் என்னை திட்டி அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க. இங்கே பாக்கியாவுக்கு கோபி உதவி செய்கிறாருன்னா இங்கே பாக்கியாவோட நல்ல மனசை கோபி புரிஞ்சுக்கிட்டு அப்படி செய்கிறாரே தவிர்த்து கோபி பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு அவர் நினைக்கவே இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்களா இங்கே கோபியவும் பாக்கியாவும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினச்சாலும் இதுக்கு கண்டிப்பாக பாக்கியா ஒத்துக்க மாட்டாங்க. தனியாக இருந்து சாதிச்சு காட்டணும், தான் பசங்களுக்காக நல்லபடியாக உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிற பாக்கியாவை மறுபடியும் கோபி கூட ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிற நீங்கள் என் வாழ்க்கையை பற்றியும் என் பொண்ணு மயுவோட வாழ்க்கையை பற்றியும் நினைக்கவே மாட்டீங்களா? நீங்கள் நினைக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு பாக்கியா மாதிரியே தலையாட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்னையும் கோபியவும் பிரிக்கணும்னு நீங்கள் நினச்சா உங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். ஆனால் என்னால் இந்த வீட்டில் பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் பொறுமையாகவே இருக்கிறேன். இதுக்கு மேலேயும் ஏதாவது பேசி என்னை ரொம்பவே மனசு வேதனைப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் என்னுடைய மாமியாருன்னு கூட பார்க்க மாட்டேன். நான் உங்களுக்கு தர மரியாதை இனி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்கள் வேலையை பாருங்க. பாக்கியா கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு அமைதியாக ஒரு ஓரமாக உட்காரதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என்னையும் மையவையும் பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. ஏன் இப்படி ஏளனமாக பேசி அவமானப்படுத்தணும் எங்களை? நானும் நல்லா படிச்சிருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன். பாக்கியா மாதிரியே தனியாக நின்று என்னாலையும் குடும்பத்தை நடத்த முடியும். அவ்வளோ திறமை எனக்கு இருக்குது. உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து தான் ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், உங்கள் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன். இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து கோபி வந்துடுறாங்க. உடனே ஈஸ்வரி கண் கலங்கிக்கிட்டே, பாத்தியா கோபி, இந்த ராதிகா யாரும் இல்லாதப்ப என்னை வெளுத்து வாங்குறா, அவமானப்படுத்துறா, அந்த பேச்சு பேசுறா. ஆனால் நீ வந்துட்டேன்னா உடனே அத்தை அப்படின்னு சொல்லி பாசமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறா. இந்த ராதிகா உனக்கு வேண்டாம், நீ பசங்களோடையும் என் கூடயும் இதே வீட்டில் இருந்துரு, ராதிகாவையும் மயுவையும் அந்த புது வீட்டுக்கு அனுப்பி வச்சிரு, இவளால் எனக்கு நிம்மதியே இல்லை. என்னைக்கு நீ ராதிகாவையும் மயுவையும் கூட்டிகிட்டு இந்த வீட்டுக்கு வந்தியோ இனியாலேருந்து நான் பாக்கியான்னு எல்லாருமே அவமானப்பட்டு தான் நிற்கிறோம் அப்படின்னு சொல்ல, அம்மா ஏம்மா இப்படி எல்லாரையும் தப்பு தப்பாக பேசுகிறீங்க? பாக்கியா எனக்கு பெரிய உதவி செஞ்சுருக்கா. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ எல்லாரும் முன்னாடியும் நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் பாக்கியா. ஆனால் பாக்கியாவையும் திட்டுறீங்க. இங்கே ராதிகா எந்த தப்புமே செய்யலை, என் கூட வாழ ஆசைப்படுறா, அவளையும் திட்டுறீங்க. நீங்கள் ஏமா இப்படி யார் மனசையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நான் இப்போ திருந்திட்டேம்மா. நீங்கள் வீட்டில் நீங்கள் செய்கிற பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது. மற்றபடி ராதிகா கண்டிப்பாக உங்களை வேணும்னே வந்து அவமானப்படுத்தியிருக்க மாட்டா, எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா, மற்றவங்களை இப்படிலாம் பேசுகிற வேலை வைக்காதீங்கன்னு. இங்கே கோபியும் இப்படிலாம் பேசுகிறத கேட்டுட்டு இங்கே ஈஸ்வரி என்ன செய்யனே தெரியாமல் இருக்கிறாங்க. ஆனால் ராதிகா நினைக்கிறாங்க, இங்கே கோபியவும் பாக்கியாவையும் ஒன்று சேர்க்கணும்னு ஈஸ்வரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனியும் இதை இப்படியே விடக்கூடாது, சரியான சமயம் பார்த்து கோபியை இந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிடணும், அதுதான் நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. பாக்கியா ஒவ்வொரு ஆர்டரையும் நல்லபடியாக செஞ்சு முடிக்க அங்கே வந்து வர கஸ்டமர் எல்லாரும் பாக்கியாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜசேகர் சார் இங்கே பாக்கியாவை பார்க்க வந்துட்டு, பாக்கியா மேடம், இந்த தடவை நீங்கள் செஞ்ச ஆர்டரில் நீங்கள் ரொம்ப அருமையாக செஞ்ச சாப்பாடெல்லாம் நானும் என் வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிட்டு பார்த்தோம். உங்களை நினைக்கும் போதே எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இருக்கிற ஆஃபீஸ்லலாம் இனி கேன்டீன் ஆர்டரை நீங்கள் தான் எடுத்து செய்யணும். ஏன்னா மற்றபடி வேறு யார் யாரையோ செய்ய வச்சு பார்த்தேன், ஆனால் உங்களை மாதிரி யாராலையும் சமைச்சு கொடுக்க முடியல. ஆனால் அதனால் இந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கோங்க. எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தர தயாராக இருக்கேன். அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாரும் உங்கள் சாப்பாடை சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவே வேலை செய்வாங்க அப்படின்னு இங்கே பாக்கியா செஞ்ச ஆர்டரால் இன்னும் பெரிய பெரிய ஆர்டர் பாக்கியாவுக்கு கிடைக்குது. ராஜசேகர் சார் மூலமாக இங்கே பாக்கியா ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட ஹோட்டல் வந்து எல்லார்கிட்டேயுமே ரொம்ப நல்ல பேர் வாங்குது. பாக்கியாவோட ஹோட்டலில் பாக்கியா ரொம்ப தரமான உணவை தான் சமைச்சு தராங்கன்னு சொல்லி பாக்கியாவை கூப்பிட்டு எல்லார் முன்னாடியும் பாராட்டு விழாவே வைக்கிறாங்க. அப்போ பாக்கியா பேசுகிறாங்க, எனக்கு இருந்த இந்த ஹோட்டலை நல்லபடியாக நடத்தணும்னு ஆசைப்பட்டு ஒவ்வொரு ஆர்டரையும் நான் எடுத்து செஞ்சப்பெல்லாம் எனக்கு பிரச்சனைகள் அதிகமாக வந்தது. ஆனால் அது எல்லாத்தையுமே மீறி அதிலிருந்து வந்து நான் சாதிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருந்தது. எனக்காக நிறைய பேர் உதவி செஞ்சுருக்காங்க. எனக்கு பெருசாக பிரச்சனை செஞ்சு என் ஹோட்டலை நான் திறக்கவே கூடாதுன்னு எனக்காக தேவையில்லாத வேலையை செஞ்ச கோபியால் தான் இப்போ நான் ஒரு பெரிய ஆர்டரையே செஞ்சு முடித்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் உங்கள் முன்னாடி இவ்வளோ சந்தோஷமாக தலை நிமிர்ந்து நீங்கள் எல்லாரும் என்னை பாராட்டுறீங்கன்னா அதுக்கு காரணமே என் வீட்டில் உள்ள என் அத்தை, கோபி, ராதிகா, என் பசங்கன்னு எல்லாரும் தான் அப்படின்னு வீட்டில் உள்ள யாரையுமே விட்டு கொடுக்காம இங்கே பாக்கியா ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. அங்கே இருந்த எல்லாருமே பாக்கியாவோட அந்த ஹோட்டல் வந்து ரொம்ப நல்ல ஹோட்டலுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க பாக்கியாவுக்கு ரொம்பவே பேரும் புகழும் கிடைக்குது. கஸ்டமர்ஸ் மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியாவை நம்பி நிறைய ஃபங்க்ஷன் ஆர்டரும் கிடைக்குது. பாக்கியா நல்லபடியாக ஒவ்வொரு ஆர்டரையும் பெரிய பெரிய ஆர்டரையும் எடுத்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அதிகமான வருமானம் வருது பாக்கியாவுக்கு. அப்போ தான் இங்கே வந்து இனியா சொல்கிறாங்க, அம்மா உன்னுடைய வேலையை நீ ரொம்ப நல்லா செய்கிற, ஆனால் உன்னை புரிஞ்சிக்காம நான் எத்தனை நாள் திட்டியிருக்கேன். ஹோட்டல்லையே இருக்க, உனக்கு ஹோட்டல் தான் முக்கியம், நீ சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுற, உனக்கு பணம் தான் முக்கியம், என்னை பற்றியும் வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் நீ கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேன்னு உன்னை நான் எவ்வளவோ திட்டியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேம்மா. ஆனால் நீ வந்து எங்கள் யாரையும் விட்டு கொடுக்காம நாங்கள் எல்லாரும் இருக்க போய் தான் நீ இவ்வளோ சாதிச்சிருக்க அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் பேசின பாத்தியா, ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுமா. நான் இனிமேல்ட்டு உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன், நீ எப்பயுமே என் கூட சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு பேச இங்கே வந்து ராதிகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாக்கியா, உங்களை மாதிரி என்னாலலாம் இவ்வளோ நல்ல மனசாக இருக்க முடியாது. உங்கள் அத்தை உங்களை எவ்வளவோ திட்டி அவமானப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட உங்களையும் கோபியும் ஒன்று சேர்த்து வச்சிடணும்னு நிறையா திட்டம்லாம் போடுறாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் அத்தையை கூட விட்டு கொடுக்காம எங்கள் அத்தையால் தான் நான் இந்த நிலமையில வந்திருக்கேன்னு அவங்கள இவ்வளோ பெருமையாக பேசுகிறீங்களே பாக்கியா, உங்கள் நல்ல மனசை உங்கள் அத்தை தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் நீங்கள் நல்லா இருக்கணும்னா நானும் கோபியும் இந்த வீட்டிலேருந்து கிளம்பணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது உங்களுடைய வீடு, நீங்கள் இப்போ நல்லா சம்பாதிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, உங்கள் பசங்களோட நிம்மதியாக இருக்கணும்னா நீங்கள் கோபிக்கு இந்த வீட்டில் தங்குறதுக்கு இடம் கொடுத்ததே பெருசு. அதனால் நானும் கோபியும் இப்போ கிளம்புறதா இருக்கோம், நாங்கள் எங்கள் புது வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இல்லை ராதிகா, நீங்கள் இங்கேயே இருக்கலாம், நீங்கள் இங்கே இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அதான் கோபி திருந்திட்டாரே, அவரால் எனக்கு நிறைய நல்லது மட்டும்தான் நடந்திருக்கு. முன்னாடிலாம் கோபியால் வந்த பிரச்சனை இப்போ எதுவுமே எனக்கு நடக்காதுன்னு நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே கோபி திருந்திட்டாரு, நீங்கள் சந்தோஷமாக இங்கேயே இருந்துக்கலாம், நான் எதை பற்றியுமே யோசிக்கல, நீங்கள் என் கூட உங்களை பார்த்து தான் நான் சாதிக்கணும், சம்பாதிக்கணும், தனி ஆளாக நின்று முயற்சி செஞ்சு முன்னேறணும் அப்படின்ற எண்ணமே எனக்கு வந்தது ராதிகா அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறீங்க பாக்கியா. இப்போ கூட உங்கள் அத்தைக்காக என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு உங்களுக்கு பிடிக்கலனாலும் கோபியை இந்த வீட்டில் இத்தனை நாள் தங்க வச்சிங்க. அதுக்காக நானும் மையவும் வந்தப்ப கூட நீங்கள் எங்கள் மேலே கோவப்படவே இல்லை, சந்தோஷமாக எங்களை ஏற்றுக்கிட்டீங்க. நான் கோபி கூட குடும்பமாக இருக்கணுன்றதுக்காக தான் பணத்தை வாங்கிக்கிட்டு எங்களை இங்கே தங்கவே வச்சிங்க. உங்கள் நல்ல மனசு எனக்கு புரியுது. ஆனாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கணும். உங்கள் அத்தையாலேயே உங்களுக்கு பிரச்சனை காத்துட்ருக்கும் போது இதில் நானும் கோபியும் இங்கே இருந்து உங்களுக்கு பிரச்சனை தர விரும்பலை. நீங்கள் இப்போ சாதிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. பார்த்தீங்களா எத்தனை பேரோ உங்களை வந்து அவமானப்படுத்தினாங்க. ஆனால் இப்போ பாக்கியாவோட ஹோட்டல்னா அவ்வளோ பேர் வாங்கியிருக்குது. கண்டிப்பாக கஸ்டமர் எல்லாரும் உங்களை தேடி வந்து புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. நாங்கள் எல்லாரும் உங்கள் கூட இருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் இங்கே நீங்கள் உங்கள் பசங்களோட இருங்க, நானும் குடும்பமாக தனியாக போய் தனி கொடுத்தனம் போயிடலான் இருக்கேன் அப்படின்னு பேசும்போது பாக்கியா சொல்கிறாங்க, அதுவும் நல்ல முடிவு தான். நீங்கள் கூப்பிட்டு கோபி உங்கள் கூட வந்து சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். அதுக்காக தான் உங்களுக்காகவும் மயுவுக்காகவும் அத்தைக்காகவும் இனியாவுக்காகவும் தான் கோபி செஞ்ச பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு இங்கே கம்ப்ளைண்ட்டே நான் வாபஸ் வாங்கினேன். நீங்கள் நிம்மதியாக கிளம்புங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. இங்கே கோபி ராதிகா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, பாத்தியா ராதிகா, நான் நினைக்காத மாதிரி பாக்கியா எவ்வளோ முன்னேறிக்கிட்டே போகிறான்னு. இப்படிப்பட்ட பாக்கியாவை நான் புரிஞ்சுக்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன். பாக்கியாவுக்கு திறமை இல்லை, அவள் படிக்கல, புத்திசாலித்தனமே இல்லை அப்படின்னு எவ்வளவோ திட்டியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு என்னை விட பாக்கியா பெரிய அளவில் இங்கே சாதிச்சுக்கிட்டே போகிறாங்க. வந்த எல்லாரும் பாக்கியாவை எவ்வளோ பெருமையாக பேசுனாங்கன்னு நீயும் பார்த்தல, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்ல. இன்னொரு விஷயம் சொல்லணும் கோபி, பாக்கியா சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஆனால் நிம்மதியாக இருக்கிறாங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் இந்த வீட்டில் இருந்தால் எப்படி பாக்கியா நிம்மதியாக இருக்க முடியும்? நீங்கள் உங்கள் பசங்க கூடயும் அம்மா கூடயும் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் இது பாக்கியாவோட வீடு. எத்தனை நாள் தான் நீங்கள் இங்கே இருக்கிறத அவங்க பொறுமையாக பொறுத்துட்டு போக முடியும்? பேசாமல் கிளம்புங்க கோபி, நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபியும், என்ன ராதிகா நீ இப்படி ஒரு முடிவெடுத்துட்ட, இப்போ தான் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, அதுவும் நான் கிளம்புறேன்னு தெரிஞ்சா அம்மா மனசு வேதனைப்படுவாங்க, இதை எப்படி நான் அம்மா கிட்ட சொல்லன்னு சொல்லும்போது, உங்கள் அம்மாவை கேட்டால் என்னை வந்து விரும்புனீங்க, என்னை கல்யாணம் பண்ணீங்க, இல்லைல்ல உங்கள் அம்மா பசங்கன்னு எல்லாரும் இருக்கும்போது தானே என்னை கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, எவ்வளவோ பிரச்சனை வந்துருச்சு, நீங்கள் பாக்கியா இன்னும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நம்ம கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்ல, வேற வழி இல்லாமல் கோபியும் அவங்க ரூம்லேருந்து அங்கே பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இத்தனை நாள் இங்கே இருந்தாச்சு, நாங்கள் இங்கே இருந்ததுக்கு பணம் கொடுத்துட்டோம், ஆனால் பாக்கியா எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாமா, இனியும் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை போய் நானும் வாழ ஆரம்பிக்கிறோம். இங்கே மையுவும் ராதிகாவும் என்ன நம்பி இருக்காங்கம்மா, அப்பப்போ நான் என் பசங்களையும் உங்களையும் வந்து பார்த்துக்கிறேன், நாங்கள் இப்போ தனியாக கிளம்புறோமா அப்படின்னு சொல்லி பாக்கியாவோட வீட்டிலேருந்து கிளம்ப தயாராகிறாரு கோபி. கோபி எடுத்த முடிவால் ஈஸ்வரி ரொம்பவே கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன கோபி, இந்த ராதிகாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி ஒரு முடிவெடுத்துட்டு அம்மா மேலே உனக்கு பாசம் இல்லையா? ராதிகாவை நம்பியா போற? ராதிகாவால் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, வேண்டாம் கோபி, உன் பசங்களை பிரிஞ்சு நீ எப்படி இருப்பேன்னு கேட்கும்போது கோபி சொல்கிறாரு, இத்தனை நாள் உங்களுக்காக நான் இருந்துட்டேம்மா இங்கேயே, இனி ராதிகாவுக்காகவும் மயுவுக்காகவும் நான் தனியாக போகிறது தான் நல்லது. இங்கே பாக்கியா வீட்டில் பாக்கியா நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, அப்பப்போ நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, எல்லாரும் நிம்மதியாக இருங்கம்மா, நான் மனசு மாறிட்டேன், இனி ராதிகா பேச்சு தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் ஈஸ்வரி பேச்சை மீறி பாக்கியா இந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும், இத்தனை நாள் பாக்கியா எனக்கு செஞ்ச நல்லதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அங்கேருந்து கிளம்புறாரு. ராதிகா பேச்சை கேட்டுக்கிட்டு கோபி இப்படி ஒரு முடிவெடுத்ததால இங்கே தாங்கிக்க முடியாத ஈஸ்வரி, இனியா, செழியன்னு எல்லாருமே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க.